ஐயா, உங்கள்ட்ட தானே வாடிக்கை மீன் வாங்குறேன், ஒன்று போடேன்.
நீ கொடுத்த காசுக்கு இதுவே ஜாஸ்தி.
வாமா, மீன் வாங்கிட்டு போமா.
ஏமா வாமா, கருவாடு வாங்கிட்டு போமா.
வேண்டாம்.
வா பாப்பா.
ஏமா, மீன் என்ன விலை?
10 ரூபா.
10 ரூபாயா? என்னம்மா இப்படி விலை சொல்ற? கொஞ்சம் குறைச்சு கூட.
இப்ப புடிச்ச மீனுமா, உசுறு இன்னும் ஒட்டிக்கிட்டு இருக்கு.
அட என்னம்மா நீ, உசுறு இருந்தா என்ன இல்லாட்டா என்ன? சிலதுங்க உசுறு இல்லாமே திரியுதுங்களே.
இதுக்கு தான் மீன்கடை பக்கமே நான் வர்றதில்ல. லேடிஸ் எல்லாம் என்னையே பாக்குறாங்க.
மனசுக்குள்ள பெரிய மன்மத குஞ்சுன்னு நினப்பு. வேலையே சொல்லுங்கம்மா.
10 ரூபா தான் ஒரே விலை.
ஏமோ, இந்த மீனை வாங்குறதுக்கெல்லாம் இவங்களுக்கு யோக்கியதை ஏதுமா? நான் வாங்கிக்கிறேன். 1 ரூபா அதிகமா போட்டு 11 ரூபா.
15 ரூபா.
20, 30, 40, 55, 65, 75.
25, 35, 45, 60, 70, 80.
எது மீனுக்கு தான் விலை கேட்கறியா?
இல்ல உனக்கு கேக்குறேன்.
ஜாஸ்தி ஆகுமே. 85.
மாட்டேன். அம்மா, அந்த மீன் அவருக்கே கொடுத்துருமா, எனக்கு வேண்டாம்.
நிஜமாவா?
யோ,
என்ன
மரியாதையா மீனை வாங்கிட்டு போயா.
மீனா பணம்?
பணம் இல்லாம எதுக்கே மீன் வாங்க வந்த?
ஐயோ, எல்லாரும் பாக்குறாங்களே. அடிக்காதீங்க, வாங்கிக்கிறேன். நான் ஆம்பளை மீன் வாங்குறதுக்கு தான் வந்தேன். ஆமா, மீனை பார்த்ததுக்கு அப்புறமா வாங்கிக்கிறேன். இது பொம்பளை மீன், இதை தொட்டாலே என் கற்புக்கு இழுக்கு. ஐயோ, விட்டுருங்கப்பா, விட்டுருங்க. சைக்கிளை காத்த புடிங்கி விட்டீங்களா பாவீங்களா? பாவீங்களா? டே, கடன்காரனை விட மோசமா மிரட்டுறீங்களே. ஐயோ ஐயோ. ஹாய் பொய்யாமொழி, என்ன உன்னை 4-5 நாளா பார்க்கவே முடியல. இப்பெல்லாம் ஜன்னல் பக்கமே வர்றது இல்லையே.
பின்ன என்னையா, அந்த சிங்கத்தோர ராதாவை கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சு போட்டு ரூம்ல பூட்டி வச்சிருக்கான். அவளை பார்க்க முடியலன்னு அந்த கோபால் அங்க துடிச்சுக்கிட்டு இருக்கான். இத நினைச்சு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
சும்மா அதையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. இங்க நான் ஒருத்தன் சிங்கிளா நின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேனே, என்ன கவனி.
உனக்கு என்ன வருத்தம்?
என்ன வருத்தமா? அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, சேர்த்து வைக்கிறதுக்கு துடிக்கிற. நான் உன்னையே காதலிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன வெட்டி விட பாக்குறியே.
ஓ அதுவா, நான் உன்னை காதலிக்கணும்னா நீ இந்த Dress அவுத்து போடு.
அதான் இந்த செடி கொடிகள்லாம் வைக்கப்படுமே.
ஆனா அது இல்லையா, உனக்கு நான் வேணும்னா நீ எங்க கட்சிக்கு வா.
காதலுக்கு கட்சி ஒரு தடையா? எவனோ எது எதுக்காகவோ கட்சி மாறுறான். நான் காதலுக்காக கட்சி மாறி ஒரு சரித்திரம் படைக்கிறேன். பொய்யாமொழி, இப்ப பார். சிங்கத்துறை ஒழிக, தங்கப்பாண்டி வாழ்க, வாடிய ராணி.
வர வர நாடே திரிஞ்சிருச்சு. முந்தி எல்லாம் நம்ம லாட்ஜில தினசரி தேன் நிலவுதான். இப்ப என்னடான்னா பெருக்கிறதுக்கு கூட ஒரு பொம்பளை வர மாட்டேங்கிறான். இதுக்கெல்லாம் காரணம் அந்த எய்ட்ஸ் நோய் தான்.
வாங்க வாங்க.
எங்க இங்க ரூம் கிடைக்குங்களா?
ரூமு கிடைக்குமாவா? லாட்ஜே எழுதி தர்றேன். உங்களுக்கு எத்தனை ரூம் வேணும்? சிங்கிளா டபுளா?
சிங்கிள் ரூம் போதும்.
சிங்கிளா? அதான பார்த்தேன். ரெண்டு கட்டில் இருக்கு, ஒரு கட்டிலே போதும்னு பாக்குறீங்களா? வயசு அப்படி. உனக்கு கிடைச்சாலும் ஒதுங்கிருவீங்களே. ஆமா, தம்பி பேர் என்ன, ஊர் எது?
என் பேரு அது வந்து என் பேரு கமலா. அவ பேரு அது வந்து என் பேரு.
புரியுது புரியுது. இங்க வர்றவங்க யாருமே ஒரிஜினல் பேரை சொல்றது இல்லை. நான் தான் பேர் வைக்கிற வழக்கம். ஆதாம் ஏவான்னு எழுதிக்கிறேன். இப்படி போங்க மாடிக்கு போங்க. ஏ பையா, 8ஆம் நம்பர் ரூம்ல தலகாணி போட்டு செட்டப்பா வைடா. தண்ணி வருதான்னு பாரு. பார்ட்டிய கவர் பண்ணுங்கடா.
வாத்தியார, நம்ம லாட்ஜில சினிமா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. புது கலர் படம் வந்திருக்குல்ல?
16 17 எப்படி?
தூள் அட்டகாசம், டாப் டக்கர்.
என்னாச்சு?
காலு வலிக்குது.
சரி, நான் காலமிக்க விடுறேன். எல்லாம் சரியா போயிடும், பரவாயில்ல.
தள்ளு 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 தள்ளு.
கட்டி பிடிச்சிட்டான், கட்டி பிடிச்சிட்டான், கட்டி பிடிச்சிட்டான்.
நான் பாக்கிறேன், நான் பாக்கிறேன்.
நீ பார்த்து என்னையா பண்ண போற? காசு கொடுத்தது நாங்க, இவர் வந்து பார்க்க வர்றாரு.
ஏய், ரொம்ப வலிக்குதா? தூங்கு, தூங்கிட்டா எல்லாம் சரியா போயிடும். ஓகே?
படுக்க வச்சுட்டான், படுக்க வச்சுட்டான்.
அப்புறம் என்ன செய்யறான்? விலகு விலகு, நான் கொஞ்சம் பாக்குறேன். சட்டைய கழட்டிட்டான். அப்புறம்
சட்டைய கழட்டி போட்டுட்டு கீழே படுத்துட்டானே.
ஐயோ,
ஐயோ, அவன் தூங்கிட்டாயா? தூங்கிட்டான்.
கொடுத்த பணத்துக்கு என்னையா சொல்ற? சொல்லு.
பாக்குறேன்.
எல்லாம் இவனாலதான் போச்சு.
படுத்துட்டானே பாவி. நான் என்னையா செய்ய, நான் என்ன செய்ய?
வடிவேலனே, இந்த வயதான கிழவி முன் வாதாட வந்தாயோ மயிலேறும்.
பசிக்குது.
வாங்க வாங்க, என்ன சாப்பிடுறீங்க? சூடா இட்லி இருக்கு, சுட சுட தோசை போட்டு தர்றேன், உரப்பா கார சட்னியோட. கடையை மறைக்காம அப்படி உட்காருங்க.
இட்லி என்ன விலை?
விலையா? பிரம்மச்சாரி இட்லி 30 காசு, சம்சாரி இட்லி 50 காசு. உட்கார்ந்து சாப்பிட்டு பாரு, அதிகமாவே கொடுப்பேன்.
என்னது சுட்ட பழம் சுடாத பழம் கேஸா இருக்கு? புரியல பாட்டி.
பிரம்மச்சாரி இட்லின்னா ஒரு இட்லி, சம்சாரி இட்லின்னா 2 இட்லி. எது வேணும்?
குடும்ப இட்லி கொடு.
குடும்ப இட்லியா?
அதான் 4. நாம் இருவர், நமக்கு இருவர்.
ஹை மட்டக்கிட்டியே. என்ன புருஷன் பொண்டாட்டி ஊர் தேசம் பார்க்க புறப்பட்டு இருக்கீங்களா?
அப்படியும் வச்சுக்கலாம்.
அப்படியே வச்சுக்கலாமா? கல்யாணம் எப்ப ஆச்சு?
அது வந்து மார்கழி மாசம் 15ஆம் தேதி மானாமதுரையில நடந்துச்சு.
ஓஹோ, மானாமதுரையில எல்லாம் மார்கழி மாசத்துலதான் முகூர்த்தமோ? சாந்தி முகூர்த்தம் எல்லாம் ஆயிடுச்சா?
சாந்தி முகூர்த்தமா அப்படின்னா?
உனக்கும் தெரியாதா? சரி சரி, தெரியாத மாதிரி காட்டிக்காத. அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஆயிடுச்சு.
கல்யாணத்துக்கு முன்னாடியேவா?
ஆமாமா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஆயிடுச்சு.
எத்தனை சாந்தி முகூர்த்தம்?
கிழவி மறுபடியும் குழப்பறாள. எத்தனைன்னு கேக்குறா, என்ன சொல்ல?
ஒரு 2-3 தடவை சொல்லுவீங்க.
கிழவி தப்பா நினைச்சுக்குவா. ஒரு 7-8 தடவைன்னு சொல்லி வைக்கிறேன். அது ஒரு 7-8 தடவை ஆயிடுச்சு.
ஆமாமா, 7-8 தடவை ஆயிடுச்சு.
ஆய் சிறுசுகளா, முளைக்கல 3 இலை விடல, அதுக்குள்ள எத்தனை பொய் எத்தனை புழுகு. பூசணிக்காய சோத்துக்குள்ள மறைச்சா பரவாயில்ல, நீ ஒரு பருக்கைக்குள்ளேயே மறைக்க பாக்குறியடி பாதகத்தி. மஞ்ச கயத்துல ஈரம் காயல, கட்டுன வேட்டி கசங்கல, 7-8 தடவை சாந்தி முகூர்த்தமா? முட்டிய பேத்து புடுவேன். உண்மையை சொல்லுங்க, கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு ஓடியாந்தீங்களா? ஓடியாந்துட்டு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டீங்களா? சொல்லுங்க.
சொல்லிடலாம்.
நில்லுப்பா, என்ன எங்க போற?
நானும்
இந்த பார்ப்பா, ஒரு பொம்பளை கூட படுக்கணும்னா முதல்ல நீ ஆம்பளையா இருக்கணும். இப்ப நீ ஆம்பளை இல்ல, ஏன்னா நீ சம்பாதிக்கல. இப்ப என்ன எடுத்துக்க, நான் ஆம்பளை, ஏன்னா நான் சம்பாதிக்கிறேன். என்னைக்கு நீ 4 காசு சொந்தமா சம்பாதிக்கிறியோ அன்னைக்கு தான் நீ ஆம்பளை. அது வரைக்கும் உனக்கு திண்ணையில தான் படுக்க. படு, நீ ஏண்டி நிக்கிற? படு.
வெளியே வா. கெட்ட கிழவி. வா.
என்னப்பா அதுக்குள்ளேயுமா முழிச்சுக்கிட்டே? அது சரி, நீ தூங்குனா தானே முழிக்கிறதுக்கு. ராத்திரி பூரா பெருச்சாளியாட்டம் ஜன்னலை சுரண்டிக்கிட்டே இருந்த.
அவளை உள்ள படுக்க வச்சுட்டு என்ன வெளியே படுக்க வச்சா எப்படி தூக்கம் வரும்?
அடப்பாய உள்ள அவ பக்கத்துல இல்லைன்னா தூக்கமே வராத துரைக்கு.
பின்ன பாட்டி, ஊர் உலகத்துல புருஷன் பொண்டாட்டின்னா சேர்த்துதான் வைப்பாங்க. நீ பிரிச்சுட்டியே.
காசு சம்பாதிக்க துப்பு இல்லைன்னாலும் பேச்சுல எல்லாம் ஒண்ணு குறைச்சல் இல்ல. இந்த பாருடா, பூவை சொந்தமா வாங்க முடியாதவனுக்கு பொம்பளை சொந்தமாக முடியாது. வேலைய பார்க்காம சேலைய பார்க்க வந்துட்டான்.
என்ன என்ன வேலை பார்க்க சொல்ற? ஊரே என்ன தேடிக்கிட்டு இருக்கு. இத பாரு, நீ வேணும்னா எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடு, நான் பாக்குறேன். ஆனா யாரும் என்ன கண்டுபிடிக்க முடியாத வேலையா இருக்கணும்.
அவ்வளவுதானே? வேலை பிடித்தது என்ன, கண்மூடி நின்றதென்ன, காவி உடுத்ததென்ன, பன்னீர் மணப்பது என்ன, பால்கோவா இனிப்பது என்ன, மல்லிகை மணப்பதென்ன, புது மாப்பிள்ளை வருவது என்ன, என்ன என்ன என்ன, எங்க போற?
பழம் சாப்பிடுற நேரம் பழம் பாட்டு பாடி போர் அடிக்காத. நேத்து என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
சம்பாதிச்சாதான் ஆம்பளைன்னு சொன்னில. இத பாரு, இப்ப நான் சம்பாதிச்சிருக்கேன். அதனால நான் உள்ள போறேன், கிழவி நீ வெளியே படு.
கிழவியா? நீ இப்படி வந்து நிப்பேன்னு எனக்கு தெரியும்டா பயல. அதனாலதான் அங்க பாத்தியா வளவிய குலுக்குறா. வளவி உடையறதுக்குள்ள போ.
என்ன சுப்பமாக்கா, நானும் காலையில இருந்து பாத்துட்டு இருக்கேன். என்னமோ பூ வாங்குறதும் பழம் வாங்குறதும் ஊதுவத்தி வாங்குறதுமா இருக்கியே, அப்படி என்ன உன் வீட்டுல விசேஷம்?
அது ஒண்ணு இல்லடி, என் வீட்டுல வந்து தங்கி இருக்குதுகளே ரெண்டு சின்ன சிறுசுக, அதுகளுக்கு ஒரு சின்ன ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
இவ்வளவுதானா? நீ அடிச்ச கூத்தையும் அலங்காரத்தையும் பார்த்து உனக்கு தான் முதல் இரவுன்னு நினைச்சோம்.
ஏண்டி, எனக்கு முதலிரவே நடந்தது இல்லையா? இல்ல உங்களுக்கு தான் நடந்தது இல்லையா? என்ன, எனக்கு நடந்த முதலிரவே கடைசி இரவா போச்சு. அதனாலதான் அந்த அனுபவம் எல்லாம் இன்னும் என் நெஞ்சுக்குள்ளேயே மணத்துக்கிட்டு இருக்கு.
உன் நெஞ்சுக்குள்ளேயே மணத்துக்கிட்டு இருந்தா எங்களுக்கு எப்படி தெரியும்? சுந்தராம்பா பாட்டு மாதிரி அதையெல்லாம் ஒரு பாட்டா பாடி காட்டேன்.
யாரடி இவ கூறு கட்டவளா இருக்கா? அந்த மாதிரி அனுபவத்தை எல்லாம் வச்சு சுந்தராம்பா ஒரு பாட்டு கூட பாடவே இல்லை.
சும்மா பிகு பண்ணிக்காதீங்க சுப்பமாக்கா, பாடுங்கக்கா.
ஆமாக்கா, எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கத்தை பாரு.
கட்டுலையும் ஜோடிச்சு இவளையும் சிங்காரிச்சு அறக்குள்ள விட்டா மாட்டேனா சொல்லுவா. விடிய விடிய ஈடு கொடுப்பாளே இவ.
Cool drink.
Cool drinks எவ்வளவு?
கூல் ட்ரிங்க்ஸா 2000 ரூபாய்.
சோடா? சோடா என்ன விலை?
40 பைசா.
ரெண்டு கொடுங்க.
தரேன்.
இன்னைக்கு நான் நரி முகத்துலதான் முழிச்சிருக்கிறேன். தம்பி, இது நீதானே? பாப்பா, இது நீதானே? தம்பி, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். உன்னை புடிச்சு கொடுத்தா 10,000 ரூபாய் கிடைக்கும். தகராறு பண்ணாம என்னோட போலீஸ் ஸ்டேஷன் வந்துடப்பா, வந்துரு. ஐயோ, 10,000 ரூபாய் ஓடுதே, புடிங்க. ஐயா, அவரை புடிச்சு கொடுத்தா 10,000 ரூபாய் கிடைக்கும், புடிங்க. ஓடுங்க, 10,000 ரூபாய் ஓடுதே.
என்னையா சமாச்சாரம்? அது ரெண்டு பேர் போறாங்கல்ல? ஆமா, அவங்க பிடிச்சா 10,000. ஓடியா. யோ இல்லைங்க, யோ இல்லைங்க, அடே யோ, எங்க ஓடுறீங்க?
ஆளுக்கு 10,000 கொடுக்குறாங்களா?
10,000மா? 10,000மா?
இப்ப என்னங்க பண்றது?
10,000 10,000 10,000 10,000 10,000. எனக்கு 10,000, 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 எனக்கு 10,000.
எதுக்காக ஓடுறீங்க?
ஆளுக்கு 10,000 ரூபாய் தராங்களா? இவ்வளவு மெதுவா போறீங்களே.
நல்ல வேளை தப்பிச்சா பாப்பால.
ஐயோ ஐயோ, கொள்கை வீரா, இன்னுமா வியாபாரத்தை நடத்திக்கிட்டு இருக்க? கடைய மூடலையா?
ஏங்க?
குனிஞ்சுக்கிறேன், கொடிய பாரு.
ஆமா, கொடி அரக்கமத்துல பறக்குது. ஏன்?
உனக்கு விஷயமே தெரியாதா? தலைவர் ஒரு வாரமாவே இருமல் ஜாஸ்தியாகி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தார். நேத்து அது முத்தி போய் திடீர்னு வயிற்றுல மாரடைப்பு வந்து செத்துட்டாரு.
நம்ம தலைவர் சிங்கத்தோட செத்து போயிட்டாராமே, நம்பவே முடியலையா? அதான் கொடி அரகம்பத்துல பறக்குதா?
சிங்கத்தோட செத்துட்டாராமே.
வாங்க வாங்க, மாலை அழிச்சு போங்க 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 சார், சீக்கிரம் வாங்க.
சிங்கத்தோர ராசாவே, சிங்கத்தோர ராசாவே, நீ ஒருத்தருக்கும் சொல்லாம ஊரு தேசம் போனாயோ, வெள்ளை உடுத்திக்கிட்டு வீதி வழி போனாலே.
ஏமா ஏமா போதும் போதும். ஏப்பா முதல்ல அம்மா வெளியே அனுப்புங்க. அட வாங்கம்மா, அட வாங்கம்மா, வாங்க சார். நாம சோகமா போய்கிட்டு இருக்கோம். கட்சிக்குள்ள குத்து வெட்டா இருக்கு. ஏன்னு தலைவருடைய பணத்தை ஒரு கோஷ்டி எரிக்கணுங்குது, இன்னொரு கோஷ்டி புதைக்கணுங்குது. நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டு கோஷ்டியினுடைய மனசு நோகாம முத நாள் புதைச்சிட்டு மறுநாள் தோண்டி எடுத்து எரிச்சிடலாங்கிறேன். நல்ல யோசனை.
வாங்க வாங்க. தலைவா, சிங்கத்துரை என்று பெயர் கொண்ட என் சிங்க தலைவா, உன் தோளுக்கு மாலையிட்டே எங்களுக்கு பழக்கம். இன்று உன் காலுக்கு மாலையிட்டு கண்கலங்குகின்றோமே. உன்னை மேடையில் பார்த்துத்தான் எங்களுக்கு பழக்கம். இன்று பாடையிலே பார்த்து பரிதவிக்கின்றோமே.
சோடா இருக்க
வாய முடியாது, உங்களை திருத்தவே முடியாது. வாங்க.
குடி.
ஐயோ என் ராசாவே, நீங்க போயிட்டீங்களா? என்ன விட்டுட்டு போயிட்டீங்களா? நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்? கல்லு மாதிரி இருந்தீங்களே, பூவோட கோயிலுக்கு போனவளுக்கு பூ இல்லாம பண்ணிட்டீங்களே. ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்க நீங்க. சாகலையா?
தலைவர் போச்சுக்கிட்டார், தலைவர் போச்சுக்கிட்டார்.
கொட்டாத கொண்டுக்கடா, கொட்டாத கொண்டுக்கடா.
சிங்கம்.